விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது KayTech Solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப குறைவான விவசாய நிலம் தான், ஒரு முப்பது சென்ட் விவசாய நிலத்துக்கு தேவையான ஒரு சோலார் பம்ப் சிஸ்டம் தான் நம்ம இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் அருகாமையில் கீழச்சேவல்பட்டி, அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நெய்வாசல் அப்படின்றதான கிராமத்தில் தான் இன்றைக்கி நம்ம இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல நம்ம வழக்கம் போல் ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபிஃப்டி கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நானூறு அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு முந்நூறு அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு ஒன் ஹெச்பிக்கான ஃபுல் இன்ஸ்டாலேஷன் தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு முந்நூறு அடி ஆழத்துலேருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி ஒன் ஹெச்பிக்கான ப்ராஜெக்ட் இந்த இடத்துல ஏ டு செட் ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா விவசாய இடத்துல இடிதாங்கி எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். சோலார் பேனல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் பயன்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி எங்களோட மோட்டார் பார்த்தீங்க அப்படின்னா பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் பயன்படுத்தியிருக்கோம். விவசாய இடத்துல எங்களோட மோட்டார் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இந்த ப்ராஜெக்டை விவசாய இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு சோலார் செட்டப்பு உங்கள் விவசாய இடத்துக்கும் தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த விவரங்களாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
என் பேர் வந்து பிரதீப். இது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகாவில் ஒட்டி இருக்குது. நெய்வாசலுங்கிற ஒரு கிராமம். இங்கே குன்றக்குடி பக்கத்தில், கேட்டால் தெரியும், சின்ன கிராமம் தான். இப்போ வந்து இபி வந்து நாங்கள் அணுகி பார்த்தோம். அதில் வந்து இபி வந்து கரெக்டாக இல்லை, கரண்ட் பில் கட்ட முடியல அது டயத்துக்கு, அந்த மாதிரி இருக்கனால நம்ம இங்கே யூடியூப் மூலிமா ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னாங்க. அப்புறம் மாமாவோட ரிலேஷன் சர்க்கிள்லையும் சொன்னாங்க. அதனால இவங்க ப்ரோ எல்லாத்தையும் அணுகி இப்போ கால் பண்ணி பேசினோம். இது ஓரளவு பெனிஃபிட்டாக தெரியுது விவசாயத்துக்கு. ஆமாம், அது போக சோலாரு, மற்ற இது கேமரா, மற்ற எல்லாமே டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு பேஸில் கொண்டு போகிறனால நல்லாயிருக்கு எல்லாமே. போர் வந்து முந்நூறு முந்நூறு அடி போட்டிருக்கு. அதில் மோட்ரு வந்து ஒன் ஹெச்பி இந்த இதில் இறக்கிருக்கோம். தண்ணி ப்ரெஷரும் நல்லாயிருக்கு. எல்லோரும் அணுகுங்க, சோலார் கரெக்டாக இருக்கும். ம் thank you.